என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி அடித்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரியதொரு மாற்றத்தை ஆடி மாதம் 31ஆம் தேதி கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி நான் நிகழ்த்தி காட்டுவேன். இந்த உத்திரவாதத்தை உனக்கு கொடுப்பதற்காகவும் அன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை சொல்வதற்காகவும் இந்த நல்ல நாளில் உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை தொடராமல் சட்டென்று அதை முடிக்க முடிந்தால் முடித்து விட வேண்டும். இல்லை என்றால் அந்த பிரச்சனையை அத்தோடு விட்டுவிட வேண்டும். இரண்டும் கட்டா நிலையில் பிரச்சனைகளை இழுக்கவா வேண்டாமா என்று நீ சென்று கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உன்னாலேயே உணர முடியாமல் போய்விடும். உனக்கு நடப்பது என்னவென்று உனக்கு தெரியாமலேயே போய்விடும். வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமும் ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கான நன்மைகளைத்தான் என்பதனை நீ எப்பொழுதுதான் புரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த வராகி உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அதை கண்டு கொள்ளாமல் விட்டு விட்டாயல்லவா? நான் முன்கூட்டியே உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு காரணம், ஆடி மாதத்தின் 31ஆம் தேதியில் நான் உனக்கு இதை நடத்தி கொடுப்பேன் என்று முன்கூட்டியே சொல்கிறேன் என்றால், அப்படியாவது என் பிள்ளை இப்பொழுதே உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள மாட்டாயா என்கின்ற ஒரு நப்பாசையில்தான். தாயானவள் உன் மீது கொண்ட அன்பினாலும் உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலும் இந்த நேரத்தை உனக்காக நான் மாற்றிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் அத்தனை வேலைகளையும் கடந்து உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்றால், என் பிள்ளை நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை முதலில் மீட்டு கொண்டு வர வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதை என் பிள்ளை முதலில் தெளிந்து கொண்டு அதன் பிறகு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய தொடங்க வேண்டும். வாழ்க்கை தருவது என்னவென்பதனை உன்னால் முதலில் புரிந்து கொள்ள முடிகின்றதா? இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள முடிகின்றதா? எப்பொழுது அதை உன்னால் உணர முடிகின்றதோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். எதற்கெடுத்தாலும் குழப்பங்கள், என்ன செய்ய தொடங்கினாலும் வேதனைகள் என்று வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் போட்டு நீ குழப்பிக் கொண்டிருப்பாயானால் நடக்கின்ற நல்லது கூட உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நான் எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ விரும்புகின்றாயோ அந்த நேரங்களில் எல்லாம் உனக்கான நல்ல விஷயங்களை நான் உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றேன்.
என் பிள்ளையே, மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்துவிடத்தான் ஆகும். என் குழந்தை, எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நல்லபடியாக மாற்றத்தை தருகிறதா என்று நீ யோசித்து பார்த்தால் அது உனக்கு தரவில்லை என்றுதான் நீ என்னிடம் சொல்வாய். ஆனால் உன் அம்மா நான் ஒருபொழுதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எல்லா மாற்றங்களும் எல்லா திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்குத்தான் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னால் தான் அதை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் உன் மனநிலையில் சரியான எண்ணங்கள் இல்லை. எல்லாமே கஷ்டம் கவலை என்று எண்ணிக்கொண்டு தருவதை எல்லாம் பெறாமல் விட்டுவிட்டால் வராகி என்ன செய்ய முடியும் என்று என் பிள்ளை சற்று சிந்தித்துப்பார். அம்மா, உனக்காகத்தானே உன்னை தேடி தேடி வருகின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கத்தானே அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எதனால் உனக்குள் இத்தனை வேதனைகள் என்று சற்று சிந்தித்துப்பார். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. நான் அல்லவா உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பவள். நான் அல்லவா உனக்கான விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பவள். அப்படி இருக்கும் பொழுது நீ எல்லா எண்ணங்களையும் வெளியே விட்டுவிட்டு நமக்கு நடக்கும் என்று சிந்தித்தால் எப்படி நடக்கும்? சரி, எல்லா விஷயங்களையும் மறந்துவிடு. தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் தொலைத்து விடு. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது என்னவென்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இன்று அம்மா உனக்கு சொல்லப் போகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஆணித்தரமாக உன் மனதிற்குள் பதிய வேண்டும். என் பிள்ளையே, யார் உன்னிடத்தில் வந்து என்ன சொன்னாலும் தீர விசாரிக்காமல் அந்த விஷயத்தை அப்படியே நம்பாதே. உனக்கு தெரிந்த விஷயத்தையே தவறாக சொல்வார்கள். அந்த நேரத்தில் கூட என் பிள்ளை அதை யோசிக்காமல் ஆமாம் என்று தலையாட்டி வந்து விடுவாய். சில மணி நேரம் கழித்து யோசித்து பார்த்தால்தான் உனக்கே புரிய வரும். ஐயோ, இந்த விஷயம் இப்படி கிடையாதே, நம் முன்னால் தானே இது நடந்தது, நமக்கு நன்றாக தெரியுமே, இவர்கள் ஏன் இதை இப்படி சொல்கிறார்கள் என்று என் பிள்ளை நீ அப்பொழுது யோசிப்பாய். என் தங்கமே, உன்னுடைய யோசனைகளை முதலில் தெளிவாக கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எண்ணங்களை புரிந்து கொண்டு நடப்பது என்னவென்று உன் கண் முன்னால் நடந்துவிட்ட பிறகும் கூட அடுத்தவர்களின் வார்த்தைகளை நம்புவதற்கு நீ ஒருபொழுதும் தயாராக இருக்காதே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம் என்றால், யார் சொல்வதையும் நீ கேட்டுவிட்டு வாழலாம் என்றால் உனக்கு எதற்கு இந்த வாழ்க்கை? இந்த கேள்வியை உன் அம்மா நான் உன்னை பார்த்து கேட்பேனா, கேட்க மாட்டேனா? நிச்சயமாக கேட்பேன். அதற்கு நீ பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். என் பிள்ளையே, இது போன்று பல முறை உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் சொல்வதுதான் உண்மை என்று நீ நம்பிவிடுகின்றாய். உனக்கு தெரிந்த விஷயத்தையே அவர்கள் வேறு விதமாக சொன்னால் அதையும் நம்புவதற்கு நீ தயாராக இருக்கிறாய் என்றால் நீ எப்பேற்பட்ட முட்டாள் என்று சற்று சிந்தித்துப்பார். நீயே உன் தலையில் சில நேரங்களில் அடித்துக் கொள்கின்றாய். நமக்கு தெரிந்த விஷயத்தை போய் இவர்கள் சொல்ல நாம் நம்பிவிட்டோமே என்று. என் தங்கமே, இதுவெல்லாம் இனிமேல் உனக்கான நல்ல புரிதல்களை கொண்டு வருவதற்காக அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் உனக்கான விஷயங்களை, உனக்கான வாழ்க்கையை நான் உன் கைகளில் கொண்டு வந்து தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுக்க நிச்சயமாக முன் வருவேன். எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கானதை உன் கைகளில் தருவதற்கு நான் தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காக மனதை தளர விடுகின்றாய்? சரி, ஆடி மாதம் 31ஆம் தேதி வருவதற்கு இன்னும் நிறைய நாட்கள் எல்லாம் இல்லை. குறைந்தது 5 நாட்கள் மட்டும்தான் இருக்கின்றது என் பிள்ளையே. அதனால் இப்பொழுதிலிருந்தே உன் மனதை நீ தயார்படுத்து. நீ செய்கின்ற செயலை திறமையாக செய். எதை நோக்கி உன் பயணம் இருக்கின்றதோ அதை சரியாக செய்து வா. யாரையும் நம்ப வேண்டாம், யார் வார்த்தைகளையும் கேட்க வேண்டாம். உனக்கு உன் மனசாட்சிக்கும் எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும் செய்து கொண்டே செல். வராகி உன்னோடு வருவேன். இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கானதை செய்து கொடுப்பேன். உனக்கு என்ன தர வேண்டுமோ அதை நான் நிச்சயமாக தருவேன். எந்த காலகட்டத்திலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளைக்கு ஒன்றென்றால் முன்னால் வந்து நிற்பது நானாகத்தான் இருப்பேனே தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. கஷ்டங்களை கடந்துவிட்டு நல்லதை அடைய வேண்டிய சூழ்நிலையில் இந்த தாய் உன்னை தேடி வரும் பொழுது நிச்சயமாக என்னை ஒருபொழுதும் நீ மறுத்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். இந்த தாயினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை தர வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக என் பிள்ளை நீ மீண்டு வந்துவிட வேண்டும். எல்லாவற்றையும் உன்னை நான் பக்குவப்படுத்தி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எப்பொழுதுமே செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் இந்த நிலைமை உனக்கு மாறும். இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். என்றுமே உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்து விடுவாய். என் பிள்ளையே, கஷ்டங்களை கடந்த உனக்கு வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எல்லாமும் ஏதோ ஒரு கட்டத்தில் மனநிறைவை கொடுக்கும். இப்பொழுது அது உனக்கு தெரியாமல் இருக்கலாம், இப்பொழுது அது உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் இவையெல்லாம் உனக்கு தெரிய வரும். அந்த நேரம் நீ தொலைத்த நாட்களை எல்லாம் எண்ணி வருந்துவாய். இதற்காகவா நாம் நமக்கு கிடைத்த நல்ல விஷயத்தை தொலைத்தோம் என்று சொல்லி அன்று நிச்சயமாக என் பிள்ளை நீ மனம் வேதனைப்படுவாய். அந்த வேதனைகள் இல்லாத வாழ்க்கையை இனிமேலாவது நீ உருவாக்கு. தொலைத்தது எல்லாம் தொலைந்ததாகவே இருக்கட்டும். இனி பெறக்கூடியதை பெறுவதற்கு என் பிள்ளை நீ தயாராக இரு. இனி உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் முன்னேறி சென்று கொண்டே இரு. எல்லாமும் உன் வசமாக மாறும். இந்த வாழ்க்கை உன் வசமாகும். இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனையும் உனக்கு நல்லதாக மாறும். எந்த நேரத்திலும் நீ உனக்கானவற்றை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் இனி உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்ற ஒன்றே ஒரு பொழுதும் கிடையாது. தோல்விகள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். இனி எந்த நேரமும் உன் வாழ்க்கையில் உனக்கு வசந்த காலம்தான். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.